எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான பப்பாளி காய் வச்சு தான் ஒரு வடை செய்ய போகிறோம். நம்ம வந்து கோசு வச்சு நிறைய காய்களை போட்டு வந்து கீரைலாம் போட்டு வடை செய்வோம். ஆனால் பப்பாளி காய் வச்சு ஒரு முறையாவது வடை செஞ்சு பாருங்கள், மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க செய்யலாம். பாருங்கள், பப்பாளி காய் வச்சு தான் ஒரு சூப்பரான வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் இருக்கும் கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடியால் வந்து பப்பாளியை வந்து தோலெல்லாம் சீவிட்டு தேங்காய் துருவத்தில் வந்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள், நல்லா நைஸாக. அப்புறம் வெங்காயம் ஒன்று வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், இஞ்சி பொடியாக நறுக்கிக்கிட்டேன், கொத்தமல்லி கருவேப்பிலையும் வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு கூட வந்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வடை மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு கூட சோம்பு சேர்த்துக்கிறேன், 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் அரைச்ச கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம், துருவி வச்சுருக்கிற பப்பாளி காயை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு துணியில் மூட்டை கட்டிட்டு அந்த தண்ணியை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்படி பிசையும் போது தண்ணி ஃபுல்லாக வந்துடும். நமக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பப்பாளியில் வந்து எல்லா தண்ணியுமே வந்து நம்ம எடுத்துடணும். பாருங்கள், அந்த கொஞ்சம் பப்பாளி காயிலே வந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குது. எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துட்டேன் தண்ணியை நான். இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா உதுத்து மாவோட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். இஞ்சி துண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு வந்து நம்ம அரைக்கும் போதே சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இந்த வடைக்கு வந்து நம்ம சோடா உப்புலாம் போட வேணாம். பாருங்கள், நல்லா வடை தட்டுற அளவுக்கு நம்ம தண்ணி நல்லா பிசைஞ்சதுனால கரெக்டான பக்குவமாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிக்கிட்ட மாவு வந்து இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். நம்ம உள்ளங்கையில் வந்து தண்ணி தொட்டு தடவிட்டு இந்த மாதிரி தடவிட்டு நம்ம வடையை தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும் பப்பாளியில் வந்து நம்ம வடை செய்யும் போது சாப்பிட்றதுக்கு. இந்த பப்பாளி செய்கிற வடை, பொரியல், சாம்பார் இந்த மாதிரி எல்லாம் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க, முழுவாமல் இருக்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி குழந்தைக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக காய் வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் பழமாக வந்து எடுத்துக்கலாம், ஒவ்வொரு பீஸ் 2 பீஸ். அது கூட பழம் வந்து ஆரம்பத்தில் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆனதுக்கப்புறம் பழம் வந்து டெய்லி ஒரு 2-3 பீஸ் வந்து தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் விருத்தியாகும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் காய் மட்டும் அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. மற்ற பேர் எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வந்துடுச்சு வடை. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான பப்பாளி காயை வச்சு வடை செஞ்சுட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக காய்கறிலாம் சேர்த்து செய்யும் போது சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.